வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, காதலித்து விட்டோம், ஜாதக பொருத்தம் சரியில்லை, என்ன செய்வது அப்படின்றத கேட்டிருக்காங்க. சில பேருக்கு வந்து இன்னொரு டவுட்டும் இருக்கலாம். காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டோம், ஆனால் வந்து எங்களுக்கு பொருத்தமே இல்லை, சில நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லைன்னா பிரச்சனை சில பேருக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, டாபிக் உள்ளே போகும். நீங்கள் காதலிச்சு திருமணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஜாதகத்தில் பொருத்தம் இருந்து தான் இருக்கும். சரிங்களா? அதுதான் உண்மையான விஷயம். ஒரு சில பேருக்கு அந்த காலகட்டத்தில் நல்ல தசாபுக்திகள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் அப்படின்னா குரு சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்து அப்போ காதல் வயப்பட்டு நிறைய பேர் வந்து சேர்ந்துருப்பாங்க. சில நேரத்தில் அதுக்கப்புறம் சண்டை சச்சரவுகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து காதலிச்சிட்டோம், ஆனால் வந்து இப்போ எங்களுக்கு பொருத்தம் இல்லை, இது வந்து சரிப்பட்டு வருமா சரிப்பட்டு வராதா அப்படின்றதான் கேட்குறாங்க. பட் அந்த மாதிரி வந்து நீங்கள் நினைக்க வேண்டாம். சரிங்களா? விவாகரத்து, காதல் பிரிவு அப்படின்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் வந்து நடக்கும். சரிங்களா? அந்த காலகட்டத்தை கரெக்டாக புரிஞ்சு நீங்கள் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தை தாண்டின உடனே உங்களுக்கு மறுபடியும் இதுக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். சரிங்களா? சரி, எந்தெந்த காலகட்டம் இந்த மாதிரியான காதல் பிரிவுகள், விவாகரத்து போன்றதெல்லாம் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியோட தசை காலத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதை தவிர 6ஆம் வீட்டிலோ 8ஆம் வீட்டிலோ கிரகங்கள் இருந்து தசை நடத்தினாலும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு பாபர்கள் மிக மோசமான இடத்துல நின்று தசை நடத்தும் போதும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஞாபகம் வச்சு, உங்கள் லக்னத்துக்கு அவர்கள் பாபர்கள், என்னதான் இருந்தாலும் அவங்க நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே குறையும். அதுவும் பாவ இடத்துல இருந்துட்டாலோ, அப்படி இல்லைன்னா ரொம்ப மோசமான பாவ கிரகங்களின் சேர்க்கை பார்வை பெற்றாலுமே அவங்க ரொம்ப கெடுதல்களை வந்து அதிகமாக தூக்கி செய்வாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் அந்த காலகட்டத்திலையும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். சூரிய தசை சனி தசை நடந்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அது ஏன் அப்படின்னா, பொதுவாக சூரிய தசை மற்றவங்க நமக்கு கட்டுப்பட்டு தான் நடக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமா அவங்களுக்கு இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் ஒரு வகையில் பெண்ணுக்கு வந்து சூரிய தசை நடந்ததுன்னா தன்னுடைய கணவன் தன்னுடைய பேச்சை மீறி எதுவும் செய்யக்கூடாது, தன்னுடைய கணவன் வந்து தனக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிற குணம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, சனி தசை நடந்தாலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே அவசியம். இந்த சனி தசை ஓரளவுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா சந்தேக குணத்தை வந்து கிளப்பி விட்டுரும்.
உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது ஒரு பெண்கிட்ட வந்து ரொம்ப நார்மலாக பேசிட்டு இருக்கலாம். ஸோ அது வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப தவறான எண்ணங்கள் வந்து அந்த பெண்ணுக்கு தோன்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப சில நேரத்தில் ரொம்ப பாசமாக வந்து இவங்களுடைய ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் சில நேரத்தில் வந்து நாம் சண்டை போட்டு பார்த்தா என்ன, இவர் எப்படி கோவப்படுவார், இவர் ரொம்ப பொறுத்துக்கிட்டு போவார் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் வந்து இவங்க இருக்கும். சில நேரத்தில் ஹஸ்பண்ட் வந்து சண்டை போட்டால் இவங்க பேச்சை வந்து நான் ஏன் கேட்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இந்த சனி தசை வந்து கண்டிப்பாக மாற்றி விட்டுரும். பிடிவாத குணங்களை வந்து அதிகரித்து விட்டுரும். இது ஹஸ்பண்டுக்கு நடந்தாலும் சரி, ஒய்ஃப்க்கு நடந்தாலும் சரி, சரிங்களா? யாருக்கு சனி தசை நடக்குதோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் இன்னும் என்ன கொடுமை அப்படின்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து சூரிய தசை நடந்து இல்லைனா வந்து மனைவிக்கு சனி தசை நடக்கும்போது ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பரம எதிரிகள்னு சொல்லுவாங்க. சூரிய பகவானுக்கு சனி பரம எதிரி, சனி பகவானுக்கு சூரிய பகவான் வந்து பரம எதிரி. இதே மாதிரி பரம எதிரிகள் அப்படின்னு வந்து சில ஜாதகத்துல வந்து எதிரெதிர் கிரகங்கள்லாம் இருக்கு. ஸோ அந்த கிரகத்தினுடைய தசைகள் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து, அதாவது மனைவிக்கு வந்து சூரிய தசை இல்லைன்னா கணவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை அப்படின்னு வந்து எதிரெதிர் தசைகள் வந்து நடக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அதீதமான சண்டை சச்சரவுகள் வந்து நிச்சயமாக ஏற்படும். அதற்கு பிறகு அஷ்டம சனி காலத்துல தான் வந்து ரொம்ப கடுமையான எச்சரிக்கை வந்து உங்களுக்கு இருக்கணும். அது ஏன் அப்படின்னா, அப்பா அம்மாவை விட்டு அதிகமாக வந்து சில நேரத்தில் அஷ்டம சனி வந்து பிரித்து வச்சிடும். இல்லைன்னா பேச்சுவார்த்தை வந்து இருக்காமல் இருக்கலாம், இல்லைன்னா வெளியே போய் படிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படலாம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அந்த அஷ்டம சனி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு துணையை வந்து தேட வைக்கும். ஸோ அவங்க அப்போதைக்கு வந்து காதல் பயப்படுவாங்க, சரிங்களா? அந்த காதல் வந்து அஷ்டம சனி காலத்திலேயே வந்து முடிஞ்சிடும், சரிங்களா? ஸோ அதனால நிச்சயமா அஷ்டம சனி காலத்திலையும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஒரு வகையில் அஷ்டம சனி காலத்துல நீங்க வந்து காதல் வயப்பட்டீங்க அப்படின்னா அந்த அஷ்டம சனி காலம் முடிந்து ஒரு 6 மாதம் 1 வருஷம் வந்து நீங்க போனா மட்டும்தான் நீங்க இன்னொரு காதலை வந்து கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்றத வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கும். ஸோ அதனால அஷ்டம சனி காலத்துல வந்து காதல் வயப்பட்டீங்க அப்படின்னா அஷ்டம சனி காலம் முடிந்து 1 வருஷம் 2 வருஷம் வந்து போகட்டும்னு விடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய காதல் வந்து கண்டினியூ ஆச்சுன்னா நிச்சயமா வந்து நீங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க காதல்ல வந்து சேர்ந்துக்கலாம். நிச்சயம் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி செல்ல வேண்டும், சரிங்களா? குலதெய்வ அனுகிரகம் வந்து நிச்சயமா உங்களுக்கு இருக்கணும். செவ்வாய் தோஷம் என்றால் தேவையற்ற கோபங்களை தவிர்க்க வேண்டும். நாகதோஷம் என்றால் திருமணத்துல வந்து நாட்டமின்மை வந்து கண்டிப்பா அதிகரிக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல நாகதோஷம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டிப்பா திருமணத்துல வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்களோட லைஃப்பை வந்து நகர்த்துங்க. இல்லைன்னா பெரிய பிரச்சனைகளை தான் வந்து கொண்டு வரும், சரிங்களா? உதாரணத்துக்கு சில நேரத்துல ஹஸ்பண்ட் வந்து உங்ககிட்ட வாழ்றதுக்கே வந்து கடுப்பா இருக்கு அப்படின்னு ஒய்ஃப் கிட்ட சொல்லும்போது, சரி விட்டுருங்க, எதுக்கு தேவையில்லாம விஷயம், நீங்க விவாகரத்து வாங்கின்னு போயிடுங்க அப்படின்ற சூழ்நிலைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதனால நிச்சயமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நீங்க வந்து பேசி தீர்க்க பாருங்க, சரிங்களா? ஸோ பேசி தீர்த்தீங்கன்னா நிச்சயமா வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து விடுபட முடியும்.
அதே போல் சண்டை போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் அடுத்த ஒரு நாளில் 2 நாளில் வந்து நீங்களாக போய் பேசுறது நல்லது. இல்லைனா வந்து நீங்கள் சண்டை போட்டு எவ்வளோ நாள் வந்து அமைதியாக இருக்கீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். தோஷ நிவர்த்தி வந்து கண்டிப்பாக செஞ்சிடணும், சரிங்களா? யாராவது ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருக்கலாம். இல்லை நாகதோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு வந்து நாகதோஷம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் தோஷ நிவர்த்தி செய்யறதும் ரொம்பவே நல்லது. காளகஸ்தி கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாகதோஷம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா காளகஸ்தி கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் சண்டை வரும் அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு குறிப்புகளை வந்து வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? எல்லா காலத்துலேயுமே வந்து சண்டை வந்து விவாகரத்து வாங்கிடுவாங்க அப்படின்ற ஒரு தப்பான மோட்டிவேஷன் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டாம், சரிங்களா? தப்பான எண்ணங்கள் வந்து நிச்சயமாக இருக்க வேண்டாம். நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கும்போது பெரிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்திட முடியும். அதற்கு பிறகு நீங்கள் தற்போது காதலிக்கிறீர்கள் என்றால், நீங்கள் இப்போ லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனி வந்து நடக்குதா, இல்லைன்னா சனி தசை நடக்குதா, இல்லைன்னா சனி புக்தி நடக்குதா அப்படின்றத கண்டிப்பாக உறுதி செய்வது ரொம்பவே அவசியமானது. இதில் வந்து ராகுவையும் வந்து கூட சேர்த்துக்குங்க, சரிங்களா? எந்த பிரச்சனையும் வேணாம். ஸோ ராகுவையும் கூட, ராகு தசை ராகு புக்தி இதையும் வந்து கூட சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அதுக்கு பிறகு இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த அஷ்டம சனி ஜென்ம சனி கூட எடுத்துங்க. அதற்கு பிறகு வந்து சனி தசை சனி புக்தியும் கூட ஏற்றுங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் காதல் பயப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் முடிந்து ஒரு 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது, சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து அவசரமாக வந்து காதலிச்சுட்டு இருப்பீங்க, இல்லைனா வந்து உங்கள் அப்பா அம்மா கூட சண்டை சச்சரவுலாம் வந்து ஏற்பட்டிருக்கும், ஒரு விதமான பயம் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஒரு துணை தேவைப்படும் அப்படின்னு வந்து நீங்கள் எண்ணிருக்கீங்களா, அது வந்து ரொம்ப மோசமான துணையாக கூட இருக்கலாம். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த சனி தசை, அஷ்டம சனி, அதற்கு பிறகு இந்த ராகு தசை, இதெல்லாம் வந்து ராகு தசையெல்லாம் தேவையில்லை, ராகு புக்தி இதெல்லாம் முடிந்தவுடன் அதற்கு பிறகு ஒரு 6 வருஷம் 1 வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இந்த காதல் வந்து கண்டினியூ ஆகுதா அப்படின்றத வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திருமணம் செய்யறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிச்சயமாக ரீப்ளே கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். இது வந்து காதலிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, திருமணம் செய்பவர்களுக்கும் இது வந்து பொருந்தும், சரிங்களா? சில நேரத்தில் வந்து அரைகுறையாக வந்து ஜாதகம் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பொருந்தும். ஸோ அதனால் வந்து இதையும் வந்து மனசில் வச்சுங்களா. நன்றி, வணக்கம்.